Welcome to Sri Vinayaka real estate channel. நம்ம சேனலில் பார்க்க போகிறது இன்றைக்கி ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட்டுங்க. அருமையான ஒரு விவசாய நிலம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. பஸ் ரோடு பாயிண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதே பக்கத்தில் எல்லாம் பார்த்திங்கன்னா வீடுகள் பாருங்கள். அந்த ஊரினுடைய டேங்க், வாட்டர் டேங்க்லாம் பாருங்கள் இருக்குது. ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. போக்குவரத்துக்கு பிரச்சனையே இல்லைங்க. பஸ் ரோடு பாயிண்ட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவு. நல்ல அகலமான பாதை, பொதுப்பாதை வசதியோடு அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பக்கம் ஒரு பாதை வசதி இருக்குது, தெற்கு பக்கம் பாதை வசதி இருக்குது. நமக்கு தெற்கு பக்கம் பாதை தான் பாத்தியப்பட்டது. கிழக்கு ப பக்கம் உள்ள பாதையில் போகலாம் வரலாங்க. பாருங்கள், இடம் வந்து பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு ஸ்கொயராகவும் இருக்குது. அது மாதிரி ஈசானிய மூலை சற்று நீண்டும் நல்லா அமைப்பாகவும் இருக்குது. கிணறு வந்து பார்த்திங்கனாக்கா ஈசானிய மூலையிலே அமைஞ்சிருக்கு. தனி கிணறு, இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி வயலுக்கு வயலுக்கு பார்த்திங்கனாக்கா எல்லாமே பக்கமாக தான் வந்து பார்த்திங்கன்னா பைப்பு லைன் அமைச்சிருக்காங்க. எல்லாம் புதிய பைப் லைன் அமைச்சிருக்காங்க. அதனால் அங்கங்கே நம்ம ஓப்பன் பண்ணி விட்டோம்னா ஒரு ஒரு வயல்லையும் தண்ணீர் பாயும். அந்தளவுக்கு நீட்டான இடங்க. அது மாதிரி வீடு எதுவும் கிடையாதுங்க. வீடு தேவைப்பட்டால் நம்ம ஒன்று நீட்டாக அந்த இடத்துல அமைச்சிக்கலாம். அருமையான பூமிங்க. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. அதனால் போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை. அழகாக வீடு கட்டி இதில் நம்ம குடியிருக்குனாலும் இருந்துக்கலாங்க. பிரச்சனை இல்லை. அருமையான இடம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் கிடைக்குங்க. இடம் வீடியோ பாருங்கள். இடம் பிடிக்குதுன்னா நேராக வாங்க, பார்த்துட்டு ஓனர்கிட்டயே டைரெக்டாக பேசி அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. இது வந்து விலை நிலவரம் அனைத்து டீட்டெயில்ஸும் பார்த்திங்கன்னா நான் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். ஒரு ஒரு வீடியோவும் டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியுங்க. நான் அதில் எல்லாம் கொடுத்துட்றேன். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் டு துறையூர் மெயின் ரோடுங்க, தாத்தையங்கார்பேட்டை பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. அதனால் போக்குவரத்துக்கு பிரச்சனையே இல்லை. பஸ் ரோடு பாயிண்ட்லேருந்து ரொம்ப பக்கமாக இருக்கிறதுனால அழகாக இறங்கி ஒரு டூ மினிட்ஸில் நம்ம இந்த லேண்டுக்கு போயிடலாம். அனைத்து விதமான பயிர்களுமே இதில் நம்ம பயிர் செய்யலாங்க. நீங்கள் வந்து நஞ்சையும் ஓட்டிக்கலாம், புஞ்சை பயிரும் செஞ்சுக்கலாங்க. பிரச்சனை இல்லை. பேக் சைடில் வடிகால் வசதியும் இருக்குது. அருமையான பூமி. உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னா வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு Contact பண்ணுங்கள். அது மாதிரி கிணறு வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா அகலமான பெரிய கிணறுங்க. அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பாதி கிணறு மட்டும் கீழே போய் பாதி கிணறு ஆழப்படுத்தியிருக்காங்க. இன்னும் பாதி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சைடு வெட்டலை, அந்த சைடு நல்லா ஃபுல்லாக ஆழமான கிணறு தாங்க. தண்ணீருக்கு ப்ராப்ளம் இருக்காது. இந்த ஏரியா நல்லா தண்ணீர் வசதி நல்லாவே இருக்கும். அதனால் ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கிற பூமிங்க இது. அதனால் ஊருக்கு பக்கத்தாலேயே இருக்கிறதுனால போக்குவரத்துக்கு பிரச்சனை இல்லை, குடியிருக்கிறதுக்கும் பிரச்சனை இல்லைங்க. அருமையான பூமி. இடத்த பாருங்கள். உங்களுக்கு இந்த இடம் ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி வாங்கக்கூடிய பையர் மட்டும் Contact பண்ணுங்கள். ஏன்னா இது லோ பட்ஜெட் லேண்டுங்க. இடம் பிடிக்குதுனாக்கா தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.